இயேசுவில் எனதருமை சகோதர சகோதரிகளே, இந்த இருபத்தி ஒன்பதாவது அதிகாரமானது ஆண்டவர் ஒரேபு மலையில் எவ்வாறு அவர்கள் மேல் ஒரு உடன்படிக்கை செய்தாரோ அதே போல மோவாபு நாட்டிலும் இந்த பகுதியிலும் இந்த இடத்திலும் அவர்களோடு மறுபடியும் அந்த உடன்படிக்கையை செய்து கொண்டு புதுப்பித்துக் கொள்ளுகிறார். அந்த உடன்படிக்கை வேறொன்றும் கிடையாது. அதாவது அவர் செய்த அதிசயங்களையும் அற்புதங்களையும் செய்த அந்த மக்களுக்கு ஒரு மறுபடியும் ஒரு ரீகாப்பாக அதை எடுத்து சொல்றாரு. நீங்கள் கடந்து வந்த பாதைகளை அந்த அந்நிய நாட்டு மன்னர்களெல்லாம் அடித்து தும்சம் பண்ணி அந்த இடத்துல நான் உங்களுக்கு கொடுத்தேன்ல, அப்போ நீங்கள் அவருடைய வேற்று தெய்வங்களை நீங்கள் கண்டீர்கள் அல்லவா? பொன்னாலான வெள்ளியானான அந்த தெய்வங்கள்ல அந்த சிலைகள் எல்லாம் இங்கே இருந்ததல்லவா? இப்போ நீங்கள் எப்பொழுதுமே எனக்கு உகந்தவர்களாக வாழ வேண்டுமானால் என்னுடைய கட்டளைகளையும் திட்டங்களையும் நியமங்களையும் கடைபிடித்து நீங்கள் வாழுங்கள். இல்லை நாங்கள் இருமாப்பு உடையவர்களாக அந்த தெய்வங்களையும் வணங்குவோம், இது எங்களுக்கு என்ன ஆக போகுது என்ற அந்த மனப்பாங்கோடு வாழ்ந்தீர்கள் என்றால் எல்லார் கண் முன்னாலும் உங்கள் நிலமானது கந்தக பூமியாக எரிக்கப்படும். ஒரு விளைச்சலும் அங்கு இருக்காது. நீங்கள் ஒன்று கூட அங்கு கண்டிராத அளவுக்கு அந்த தீ மூட்டங்களும் வரும். இதை மற்றவர்கள் பார்த்து ஏளனம் செய்வார்கள். அவர்களே பிற இனத்தார் சொல்வார்கள், ஏன் இப்படி கிடக்கிறது என்றால் இவர்கள் இவர்களுடைய தெய்வங்களை வாக்குத்தத்தங்களை கடைபிடிக்காமல் வேற்று தெய்வங்களை அவர்கள் வணங்கினதால் அவர்கள் தண்டிக்கப்பட்டார்கள் என்று கருதப்படுவார்கள் என்றெல்லாம் இந்த அதிகாரத்தில் அவர் சுட்டி காட்டுகிறார். அன்புக்குரியவர்களே, நம்முடைய ஆண்டவருக்கு உகந்த பிள்ளைகளாக தகுந்த பிள்ளைகளாக வாழ நாமும் முயற்சி எடுத்து இந்த அதிகாரத்திற்கு செவிமடுப்போம். ஓரேபில் ஆண்டவர் இஸ்ரேல் மக்களோடு செய்து கொண்ட உடன்படிக்கையை தவிர யோவாபு நாட்டில் அவர் அவர்களோடு உடன்படிக்கை செய்து கொள்ளுமாறு மோசேக்கு கட்டளையிட்டு உரைத்த வார்த்தைகள் பின்வருமாறு.
மோசே இஸ்ரவேலர் அனைவரையும் வர வரவழைத்து கூறியது, எகிப்து நாட்டில் பார்வோனுக்கும் அவன் அலுவலர் அனைவருக்கும் அவன் நாடு முழுவதற்கும் உங்கள் கண் முன்பாக ஆண்டவர் செய்தவற்றை நீங்கள் கண்டீர்கள். கொடிய சோதனைகளையும் அடையாளங்களையும் அருஞ்செயல்களையும் வியத்தகு செயல்களையும் அங்கே உங்கள் கண்களால் கண்டீர்கள். ஆயினும் புரிந்து கொள்ளும் உள்ளத்தையும் காண்கின்ற கண்களையும் கேட்கின்ற செவிகளையும் இந்நாள் வரை ஆண்டவர் உங்களுக்கு தரவில்லை. நாற்பது ஆண்டுகள் நான் உங்களை பாலை நிலத்தில் கூட்டி வந்தேன். அப்பொழுது உங்கள் மேலுள்ள ஆடைகள் நைந்து போகவில்லை, உங்கள் காலில் உள்ள மிதியடிகள் பழுதடைந்து போகவில்லை. நீங்கள் அப்பம் உண்ணவோ ரசம் குடிக்கவோ மதுபானம் அருந்தவோ இல்லை. இதனால் நானே கடவுளாகிய ஆண்டவர் என்று நீங்கள் உணர்ந்து கொண்டீர்கள். நீங்கள் இந்த இடத்திற்கு வந்தபோது எஸ்போனினுடைய அரசனாகிய சீகோனும் பாசானின் அரசனாகிய ஓகும் நமக்கு எதிராக போர் புரிய வந்தனர். நாம் அவர்களை முறியடித்தோம். அவர்களது நாட்டை பிடித்து ரூபானியருக்கும் காத்தியருக்கும் மனாசேனுடைய பாதி குலத்தாருக்கும் உரிமை சொத்தாக கொடுத்தோம். எனவே இந்த உடன்படிக்கையினுடைய வார்த்தைகளை கடைபிடிப்பதில் கருத்தாயிருங்கள். அப்பொழுது நீங்கள் மேற்கொள்ளும் அனைத்து செயல்களிலும் நீங்கள் நிறைவு பெறுவீர்கள். இன்று நீங்கள் உங்கள் கடவுளாகிய ஆண்டவர் முன்னிலையில் நிற்கிறீர்கள். உங்கள் குலங்களில் தலைவர்களும் உங்கள் பெரியோர்களும் உங்கள் அலுவலர்களும் இஸ்ரேலின் ஏனைய ஆடவர் யாவரும் உங்கள் சிறுவரும் உங்கள் மனைவியரும் உங்கள் பாளையத்தில் உங்களோடு உள்ள விறகு வெட்டுபவர்கள் முதல் தண்ணீர் சுமப்பவர்கள் வரை அந்நியர் ஆகிய எல்லாரும் நிற்கிறீர்கள். ஆபிரகாம், ஈசாக்கு, யாக்கோபு ஆகிய உங்கள் மூதாதையருக்கு உங்கள் கடவுளாகிய ஆண்டவர் ஆணையிட்டு சொன்னது போலவும் அவர் உங்களுக்கு வாக்களித்தது போலவும் அவர் இன்று உங்களை தம் சொந்த மக்களாக நிலைநிறுத்தி உங்கள் கடவுளாக இருக்குமாறு உங்கள் கடவுளாகிய ஆண்டவர் இன்று உங்களோடு செய்ய போகின்ற அவர் தம் உடன்படிக்கையிலும் வாக்குறுதியிலும் பங்கு கொள்ளுமாறு நீங்கள் நிற்கின்றீர்கள். வாக்குறுதியுடன் கூடிய இந்த உடன்படிக்கையை உங்களோடு மட்டும் அவர் செய்து கொள்ளவில்லை. மாறாக இங்கு நம்மோடு நம் கடவுளாகிய ஆண்டவர் முன்னிலையில் நிற்கின்றவர்களோடும் இன்று இங்கு நம்மோடு இல்லாதவர்களோடும் செய்கின் செய்து கொள்கிறார். எகிப்து நாட்டில் நாம் எவ்வாறு குடியிருந்தோம் என்பதையும் வேற்றினங்களிடையே நாம் எவ்வாறு கடந்து வந்தோம் என்பதையும் நீங்கள் அறிவீர்கள். அவர்களின் அருவருப்புகளை மறந்தாலும் கல்லும் வெள்ளியாலும் பொன்னாலுமான அவர்களுடைய தெய்வ சிலைகளை நீங்கள் பார்த்தீர்கள். அந்த வேற்றினங்களினுடைய தெய்வங்களுக்கு பணிபுரியுமாறு நம் கடவுளாகிய ஆண்டவரை விட்டு விலகிச் செல்லும் மனமுள்ள ஆணோ பெண்ணோ குடும்பமோ குலமோ உங்களிடையே இன்று இல்லாதிருக்கட்டும்.
நச்சுத்தன்மையும் கரையான் அரிப்பும் கொண்ட வேரை போன்ற எவரும் உங்களிடையே இல்லாதிருக்கட்டும். அத்தகையோர் இந்த வாக்குறுதியினுடைய வார்த்தைகளை கேட்ட பின்பும் நாங்கள் உள்ளத்தில் பிடிவாதத்தோடு நடந்தாலும் எங்களுக்கு எல்லாம் நலமாகும் என்று சொல்லி தங்களையே தேற்றிக் கொள்வார்களாகில் பசுமையானதும் உலர்ந்து உலர்ந்ததும் செத்தொழியும். ஆண்டவர் அவர்களுக்கு இரக்கம் காட்ட மாட்டார். மாறாக மாறாக ஆண்டவரின் சினமும் சகிப்பின்மையும் அவர்கள் மீது கனன்றெரியும். இந்த நூலில் எழுதப்பட்டுள்ள சாபங்கள் அனைத்தும் அவர்கள் மேல் விழும். ஆண்டவர் அவர்களது பெயரை மண்ணுலகினின்று துடைத்திடுவார். இந்த திருச்சட்ட நூலில் எழுதியுள்ள உடன்படிக்கையினுடைய சாபங்களுக்கு ஏற்ப ஆண்டவர் அத்தகையோரை இஸ்ரேலுடைய குலங்கள் அனைத்தினின்றும் பிரித்தெடுத்து தீமைக்கு உள்ளாக்குவார். அப்பொழுது உங்களுக்கு பின்வரும் தலைமுறையான உங்கள் பிள்ளைகளும் நெடுந்தொலை நாட்டிலிருந்து வரும் அந்நியரும் ஆண்டவர் இந்த நாட்டின் மேல் வரச் செய்த வாதைகளையும் நோய்களையும் காண்பார்கள். ஆண்டவர் தம் சினத்திலும் சீற்றத்திலும் வேறறுத்த சோதோம், கொமோரா, அத்மா, செபோயிம் ஆகிய இடங்கள் அழிந்தது போல இந்த நாட்டின் நிலம் முழுவதும் கந்தகமும் உப்புமாக வெந்து போய் விதைப்பும் விளைச்சலுமின்றி யாதொரு புற்பூண்டும் முளைக்காமல் இருப்பதையும் காண்பார்கள். அப்போது வேற்றினத்தார் அனைவரும் ஆண்டவர் ஏன் இவ்வாறு இந்த நாட்டுக்கு செய்தார்? இந்த கடும் சீற்றம் கழல் விட்டு எரிய காரணம் என்ன என்று கேட்பர். அதற்கு மறுமொழியாக அவர்களுடைய மூதாதையனுடைய கடவுள் அவர்களை எகிப்திலிருந்து கூட்டி வரும் பொழுது அவர்களோடு செய்து கொண்ட உடன்படிக்கையை அவர்கள் விட்டு விலகினார்கள். அவர் அவர்களுக்கு கொடுக்கா கொடுக்காதவையும் அவர்கள் அறியாதவையுமான வேற்று தெய்வங்களை பின்பற்றி அவற்றுக்கு ஊழியம் செய்தார்கள். ஆகவே ஆண்டவர் சீற்றம் கொண்டு இந்நூலில் எழுதப்பட்டுள்ள சாபங்கள் அனைத்தையும் இந்நாட்டின் மீது வரச் செய்தார். அவர் தம் சினத்தாலும் கோபத்தாலும் சீற்றத்தாலும் அவர்களை அவர்களது நாட்டிலிருந்து வேறறுத்தார். இந்நாளில் இருப்பது போல் அவர்களை வேற்று நாட்டுக்கு விரட்டி அடித்தார் என்று சொல்லப்படும். எனவே மறைவாய் உள்ளவை நம் கடவுளாகிய ஆண்டவருக்கு உரியவை, வெளிப்படுத்தப்பட்டவையோ இத்திருச்சட்டத்தினுடைய வார்த்தைகளை கடைபிடிக்குமாறு நமக்கும் நம் பிள்ளைகளுக்கும் என்றென்றைக்கும் உரியவை. Praise the Lord. இயேசுவுக்கே புகழ். மரியே வாழ்க.